ரெடி ரெடி ஓகே வா ஆடியோ ஓகே ஃபுல் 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 கான்ஃபிடன்ஸ் எதுக்கு நான் நிறைய இதா சரி எல்லாரையும் கவனித்து அந்த பகத்தமே தவிர படத்தை பத்தி வெரி கான்ஃபிடன்ஸ் பேசலாம் வெரி வெரி கான்ஃபிடன்ட் அபௌட் தி மூவி சோ நோ பதட்டம் ஒரு படம் வந்து ஸ்போர்ட்ஸ் அவேர்னஸ் பத்தி எடுத்திருந்தீங்க நட்பே துணை அதுக்கப்புறம் ஒரு அவேர்னஸ் எம்பவர்மெண்ட் அப்படின்னா விமன் எம்பவர் பத்தி எடுத்திருக்கீங்க ஸோ எப்படி இருக்க ஆஸ் ஆக்டரா உங்களுக்கு அது ரீச் ஆகும் சொல்லி பப்ளிக் ரீச் ஆகுன்ற ஒரு இது இருக்கா இருக்கா ஒரு அப்படி கலையை வந்து அப்படி ரீச் ஆகணும்னு எடுக்கிறது இல்லை பொதுவாக ஒரு விஷயம் நமக்கு ஒன்று சொல்லணும்னு தோன்றப்ப அதுக்கான வாய்ப்பு அமையும் பொழுது அதை நம்ம சொல்ல முயற்சி பண்ணுறோம் அவ்வளோதான் அது ரீச் ஆகணும்னா அது ஒரு சொல்ல முடி முடித்திருக்கோம் சொல்லியிருக்கோம் அது இப்போ அதை பொறுத்து தான் கடந்த காலங்களில் ஒரு ஒரு சில விஷயங்கள் ரீச் ஆயிருக்கு நிறைய விஷயங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் நிறைய படங்கள்ல எல்லா படத்துலையும் ஒரு சின்ன ஒரு இது இருக்கணும்னு பார்ப்போம் ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமாக தான் இதையும் பார்க்குறோம் ஸோ இது மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கறது மக்கள் கிட்ட தான் இருக்கு நம்ம சமூகத்தில் வந்து நடக்கிற விஷயத்த வந்து நாம வந்து கான்பிடெண்ட்டாக வெளியே பேச முடியும் சினிமாவில் ஒரு அப்படியே சொன்னாலும் அதை ஒழிச்சு மறுச்சு தான் சொல்ல வேண்டியது இப்போ நம்ம நம்ம இதை இதை பற்றி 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 பேச பேச போகிறோங்கிறது போகிறோங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது இது ரியல் தான் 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 போகிறோம் அதை டச் பண்ண தெரிஞ்சு நீங்கள் எடுத்தீங்க இல்லைங்க ஒரு இன்சிடென்ட்டுன்னு எத்தனையோ இன்சிடென்ட்ஸ் இந்த இந்த மாதிரி டெய்லியும் டெய்லியும் பேப்பரில் பேப்பரில் படிக்கிறோம் படிக்கிறோம் சொல்லணும் ஸோ கதையை முதல் கார்த்திக் எனக்கு நரேட் எனக்கு அவர் எனக்கு தெரிஞ்சு இது நிறைய இது இந்த கேள்விக்கு நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும் அதான் இப்போ என்னென்னா நம்ம ஒரு இடத்துல இது சொன்ன மாதிரி ஒரு இடத்துல நடக்கல நிறையா கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கும் கேள்விப்படுறப்ப என்ன தண்டனை அப்படிங்கிறது அவங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்ன நம்ம தண்டனைங்கிறதுக்குள்ளோம் அதே தாண்டி இவங்களோட மனநிலை என்னங்கிறதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும் எப்படி அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்களோட மனநிலை என்ன அப்படி ஒரு பாதிப்பு நடந்ததுக்கப்புறம் அப்புறம் என்ன மனநிலைங்கிறதையும் பார்க்கணுங்கிறப்ப நான் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசினேன் அந்த டைம்ல அவங்க எங்ககிட்ட பகிர்ந்ததை தான் நான் வந்து ஒரு கதையா எடுத்துட்டு வந்தது சோ இது அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தையும் கேட்குறப்ப எனக்கும் இப்படி ஒன்று நடந்தது நானும் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறப்ப தான் சரி ஓகே இது ஒருத்தர் சம்மந்தப்பட்டது இல்லை எல்லாருக்கும் வேற வேறு விதமாக வேறு வேறு இடங்களில் வேற வேற நபர்களால் இப்படி ஒன்று இருக்குங்கிறப்ப ஸோ அதுக்கு வந்து அவங்களோட மனநிலையை மட்டுமே வச்சு ஒரு ஒரு கதை பண்ணணுங்கிறது தான் ஸோ அப்படி வந்து சொன்னப்ப தான் அதை ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்டுன்னு இல்லாமல் ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி வந்து ஒரு கதையாக பண்ணி சொன்னா ஃபிக்ஷனல் ஸ்டோரி அப்படின்னு படம் பார்த்த பாதி பேருக்கு தெரியும் பிரபலமான நடந்த ஒரு சம்பவம் அந்த கள்ளக்குறிச்சி எடுத்த மாதிரி முடியாது நம்ம வந்து ஒரு இடத்துல நடக்குது அங்க கேள்விப்படுறோம் இன்னொரு இடத்துல நடக்குது நியூஸ்ல அப்படி அந்த இடத்துல ஒவ்வொரு விஷயங்களும் கேள்விப்படுறப்ப அதுக்கு பின்னாடி என்னென்ன நடக்குதுன்னு கேக்குறப்ப ரொம்ப பயமாவும் இருந்துச்சு இவ்வளோ நடக்குதாங்கிறதும் தெரிய வந்துச்சு அப்போ இது குறிப்பிட்டு ஒருத்தர்னு நம்ம சொல்லலை ஆனால் அவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அவங்களோடதையும் சேர்த்து தான் இதை பகிரப்பட்டுச்சு சரி இந்த படம் வந்து இது மாதிரி ஒன்று நடக்கிறப்ப எல்லாருக்கும் அவங்க கனெக்டடாக இருக்கணும் ரெண்டாவது இது மூலயமா நம்ம ஒரு நல்ல விஷயத்தை தான் கொண்டு போய் சேர்த்துறோம் நம்ம ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும் அங்கே இது மாதிரி இருக்கிறவங்க ஒவ்வொரு பெண்களுக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் அவங்க கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணுங்கிறதையும் நம்ம இதில் சொல்லணும்னு நினச்சோம் ஏன்னா நம்ம கேட்குறப்ப நம்மளுக்கு தெரிய வருது அவங்க கொஞ்சம் வீக் தெரிய இது இது என்ன என்ன அது பற்றின படமே இல்லை இது இந்த படம் எதை பத்தினதுன்னா கடைசியா ஒரு ஒரு வார்த்தை அங்கே சொல்றோம் பார்த்தீங்களா இந்த மாதிரி நடந்துச்சுன்னா தப்பு உங்க மேல இல்லைன்னு ஒரு விஷயம் வருது இல்லையா அதுதான் அதை தான் சொல்கிறோமே தவிர இது வந்து இவங்கள சொல்றோம் அவங்க அப்படி இல்லை இன்னைக்கு சமுதாயத்தில் பரவலாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பல இடங்களில் படிக்கிறோம் யாரு என்ன எப்படிங்கிறது வந்து அது அதுக்கு தான் சட்டம் இருக்கு அவங்க அதை முடிவு எடுக்கணும் நம்ம இதுதான் அதுதான் நம்ம சொல்லணும் நம்ம என்ன சொல்லலாம் இப்ப அதுல பாதிக்கப்படும் பெண்கள் ஏன்னா அவங்க நம்ம அக்காவா இருப்பாங்க தங்கச்சியா இருப்பாங்க அது மாதிரி இருப்பாங்க இல்லையா சோ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம்னா இந்த அது வந்து இந்த தப்பு உங்க மேல இல்லைன்னு ஒண்ணு முடிக்கிறோம் இல்லையா அதுதான் இதோட அப்படிதான் இந்த படத்தை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் நீங்க சொன்னது ஓகே தான் பட் ஆனா இந்த இடத்துல வந்து ஒரிஜினல் காலேஜ் சேர்மனும் வரல

நம்ம பிரஸ் இதுல சொன்னா தொடர்ந்து எல்லா பேட்டிகளையும் அதை சொல்லிட்டு இருக்கேன் அது இப்போ அதுக்கான படம் பார்த்தோன்னா அதுக்கான விடை கிடைக்கும் ஸோ கிட்டத்தட்ட அவரை சொன்னனால சொல்றேன் அவர் உண்மையிலே இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம் அது போக அவருக்கு ஒரு எல்லாருக்கும் இது வந்து பரவாயில்லையே தப்பு செய்யறவங்களுக்கு தான் இது குறுக்கு இருக்கணும் இப்படிப்பட்ட ஒரு இஷ்யோ நிறைய நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல இதை நம்மாலே ஒருத்தர் சொல்லியிருக்காரு அவங்க பெருமை தானே பண்ணணும் ஏன் அவங்க வந்து இப்படி யோசிக்கணும் அது அவங்க கண்டிப்பா பெருமை தானே படுவாங்க இது எல்லா கல்லூரி இருக்கவங்களும் இதை பத்தி இந்த பார்த்து இந்த படத்தை பார்த்து ஆஹா நம்மால ஒருத்தர் இதை பண்ணியிருக்காருன்னு அவங்க பெருமை தான் படுவாங்கன்னு நம்பரும் கனகவேல் வந்து ஒரு அது கதையா நம்ம பார்க்கும் பொழுது கனகவேல் ஒரு பயந்தாங்குழியா இருக்கான் அவனுக்கு பக்கத்துல நெருக்கமா இருக்கவங்களுக்கு நடக்கிறப்ப அது பொதுவா அவன் ஒரு சாதாரண ஒரு கனகவேல் ஒரு பிடி மாஸ்டர் அவ்வளவுதான் அவனுக்கு அந்த விஷயம் அவனுக்கு பக்கத்தில் நம்ம எல்லாருக்குமே அப்படிதான் ஒரு விஷயம் நடக்குது பேப்பர்ல படிக்கிறோம் பாக்குறோம் கடந்து போறோம் ஆனா நம்ம பக்கத்துல இருக்கும்போது நம்ம அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றோம்னு ஒன்னு இருக்குல்ல அதை அந்த இடத்த எடுத்து வச்சு அவர் சொல்றாரு அது எந்த அளவுக்கு அங்க வந்து அந்த பொண்ணு கேக்குது அந்த அம்மா கேட்கறாங்க முனிஷ்காந்த் கேட்க அவ்வளவு பேர் கேட்கறாங்க ஆனா அவன் வந்து நமக்கு எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒருத்தன் எப்படி நிக்கறாங்கறதா இந்த கதையோட நான் என்ன தமிழ் சினிமால இது மாதிரி சோரிக்கு தெரிய வந்து இருக்கேன் நீங்களா ஆனா இது வரைக்கும் இது எதுக்குமே தீர்வு கொடுக்கல அதே மாதிரி தமிழ்நாட்டுலயும் சரி நிறைய விஷயம் நடக்குது எதுக்கு தீர்வு கொடுக்கல ஆனா இந்த படத்துல தீர்வு கொடுத்திருக்கேன் கரெக்டா இருக்குமா இது தீர்வு கொடுத்துருக்கமாதிரி இருக்கீங்க ஏன்னா ஒருத்தர் வந்து ரிவீல் பண்ண விரும்பலை அவங்களே முன்னாடி வந்து நின்னால்தான் அதுக்கு வந்து தீர்ப்பு வரேன்னு சொல்லியிருக்கீங்க ஆ இல்லை அது வந்து எனக்கு நான் நான் எப்படி பார்க்குறேன்னு சொல்கிறேன் அது வந்து அப்படிதான் சொல்லலை இப்படி பண்ண இப்படி இப்படி இருக்கே இப்படி பண்ண வேண்டியதாக இருக்கேன்னு அவன் அந்த கனகவேல் வந்து அங்கே ஃபீல் பண்ணுறான் அப்படி ஒரு விஷயமா இதை பார்க்குறோம் இந்த இந்த கதைக்கு ஒவ்வொரு நிஜ நிகழ்வுகள் எப்படி வேணால் நடக்கும் இல்லையா அந்தந்த நிகழ்வு ஒவ்வொரு நிகழ்வை பொறுத்து அது சொல்ல முடியும் இந்த கதையில் அந்த பொண்ணுக்காகவும் இந்த சுத்தி இருந்த இடங்கள் இப்படி நடந்துருச்சேன்னு கணவர்கள் கதைக்கு தீர்வு கதையில தீர்வு இருக்கு சமுதாயத்துல நடக்கிற இந்த விஷயத்துக்கு தீர்வு நம்ம ஒவ்வொருத்தர் கையிலும் ரெண்டாவது கட்டு கதைகள் நிறைய பரவ ஆரம்பிக்குது இல்ல இப்ப ஒரு தடவை ஒரு விஷயம் நடக்குதுன்னா உண்மையை விட பொய் வேகமா பரவுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி நிறைய பரவ ஆரம்பிக்குது அது அவங்களை எவ்வளவு பாதிக்குதுன்னு நம்ம அதெல்லாம் தான் நம்ம முக்கியமா அதை எடுத்துகிட்டு வந்து சொல்லியிருக்கோம் பார்த்தா

போய் போய் குதிக்கிற வரைக்கும் தான் அவரு அதுக்கப்புறம் அவரு சார் நீங்க ரெஸ்ட் எடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவரு அவரு வந்து ஆனா அவரு வந்து ரெடியா இருந்தாரு

உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் நீங்கள் ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் வந்து படம் பண்ணியிருக்கீங்க ஒரு இந்த மாதிரி பீக்கில் இருக்க புது ஹீரோஸ் வந்து ஒரு நல்ல கதை இறங்கினா மாசம் இறங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஒரு கதையை ஒரு கருத்து சொல்கிற கதையை செலக்ட் பண்ணி நடிக்கிறதுக்கு ரீசன் இருக்குதான் ஏன்னா ஸ்டோரி வேற இல்லையா கதை கேட்டிருக்காரா நாலு வருஷம் ஆச்சு அவர்கிட்ட இருந்து படம் எதிர்பார்க்கல வரல படிக்க போயிட்டனால தான் வந்தேன் வந்தோடனே இந்த கதை ஒரு நாலு கதைகள் கேட்டேன் எனக்கு இந்த கதை பிடிச்சது பண்ணிட்டேன் அது நல்லா போயிட்டு இருக்கப்ப இது ஓய்வு எடு ஒரு பிரேக் எடுத்தது காரணம் நான் எனக்கு படிப்பு ரொம்ப முக்கியம் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணனால அதுக்கான பிரேக் வந்த உடனே நாலு கதைகள் கேட்டேன் ஒன்று வந்துருச்சு தொடர்ந்து வரும் இதுக்கப்புறம் ஒன்றா வரும் அடுத்த இது முடிச்ச உடனே இப்போ இது இந்த படத்தோட முழுக்க முழுக்க இப்ப என்னோட மனசு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சி பண்ண ஒரு படம் நம்ம வந்து இதுதானே நாங்கள் இப்படிதானே வந்தோம் ஸோ இந்த மா அட் ஹோம் டர்ஃப்ல ஒரு கேம் ஆடுறப்ப நமக்கு அது ஒரு இதில் இருப்போம்ல அந்த மனநிலையில் இப்போ இருக்கேன் ஸோ இது எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க இது என்ன ஆகும் இந்த படம் இது நல்லாயிருக்கா எல்லோருக்கும் பிடிச்சிருக்கா அந்த மனநிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் அடுத்த அது வந்து கிளாரிட்டியாக இருக்காது பட் திரும்பவும் நம்ம சந்தித்து நம்ம அதை தெளிவாக நான் அடுத்து என்னென்ன பண்ணுறேன் பட் அதான் சொல்லிட்டேன் இதுக்கப்புறம் அது பிரேக்லாம் முடிஞ்சுது இப்போ வந்து ஆரம்பிச்சாச்சு ஃபஸ்ட் அரண்மனை ஃபோர் இன்றைக்கி வந்து இப்போ போஸ்டர்லாம் போட்டிருந்தாங்க மிகப்பெரிய வசூல் ஒன்று பண்ணியிருக்கு ஸோ அதனால் வந்து அது முடிஞ்சு இப்போ பிடி சார் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு தொடர்ந்து என்னுடைய அடுத்தடுத்த படைப்புகள் இதுக்கப்புறம்

இது இதுக்கான ஒரு இதுதான் இந்த திரைப்படம் நான் பாக்குறேன் நீங்க என்ன செகண்ட் பாக்கிறீங்க ஒரு சீன் வரும் மாதிரி மாதிரி ஒரு வரும் இது கிட்டத்தட்ட என்னோட லைஃப்ல நடந்துருக்கு ரொம்ப பக்கத்துல பார்த்தேன் அதை நம்ம இவ்வளவு பேசுறோம் அவங்க அதை எப்படி பாக்குறாங்கன்னு இருந்துச்சு அப்ப அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும் இந்த மாதிரி ஒவ்வொரு சீன்லயும் ஏதோ ஒரு விதத்துல ஒரு ரியாலிட்டி ஒன்னு இருக்குங்கிற மாதிரி தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது இந்த கதையை ஆரம்பிச்ச உடனே இது மாதிரியான விக்டிம்ஸ் ஒரு ரெண்டு பேர்கிட்ட பேசினேன் அவங்ககிட்ட எல்லாம் பேசி அவங்க இருந்து வாங்கின இன்ஃபர்மேஷன் எப்படி அவங்க உணர்றாங்க இந்த மாதிரியான எல்லாம் வச்சு ஒரு கதையாக பண்ணது குறிப்பிட்டு ஒருத்தர் இல்லை அவங்களையும் சேர்த்து ஒரு பொதுவான ஒரு இதுவாக தான் இருக்கு சார் நீங்கள் நல்ல உடனே நீங்கள் வந்து டான்ஸ் ஆடுறது என்னது டிஸ்கோ ஆடுற அது மாதிரி சொல்லிட்டு ஒரு நிமிஷம் சொல்லுவீங்க அதுக்கப்புறம் உள்ளே போவீங்க உள்ளே போயிட்டு வந்து குரல் கும் சொல்வீங்க அந்த குரல் வாய்ஸே வரல ஏன் எங்க உள்ள அவர் அது பயம் அது அந்த மாதிரி அவர் அந்த இந்த சீனில் கேட்குறீங்க இல்லையா அதுதான் அது அது காமெடி அது நம்ம சாயில் பண்ணவனா எந்த சீனா இருக்கு நம்ம பொது இந்த படத்துல இந்த படம் வந்து ஈரோடில் நடக்குது ஈரோடில் இருக்கிற ஒரு சிடிசி காலனியில் இருக்கக்கூடிய ஒரு பிடி சாரோட வாழ்க்கையில் நடக்குது ஸோ அப்போ அந்த வாழ்வியல் சார்ந்த விஷயங்களும் ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முருகர் வராரு திண்டல் பக்கத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஈரோடில் இருக்கிற இதில் அது ஃபேமஸ் ஸோ அந்த மாதிரி ரெஃபரன்சஸ் ஸோ இது அதுக்கேற்ற ஒரு விஷயமா இருந்துச்சு அண்டு வந்து இது அந்த இதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த இன்டர்வெல் அப்போ ஒரு வருது அது வந்து ஒரு பாரதியாரோடைய விஷயங்கள்லாம் வருது ஸோ இந்த படத்துக்கு அது தேவைப்படல அது தேவைப்படும் படுற படத்துல அது கண்டிப்பா இருக்கும் அடுத்த படத்துல கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் அடுத்த படத்துல நிறைய எதிர்பார்க்கலாம் அது அது வேணா அப்டேட்டா சொல்லி இருக்கு ஆமா எங்க அம்மாவா இல்லை எங்கள் அம்மா ரொம்ப இன்னசென்ட்டுங்க எங்க அம்மா வந்து காலேஜ் ப்ரொஃபஸர் அவங்க ஸோ வந்துட்டு இப்படியெல்லாம் கண்டிப்பெல்லாம் இருக்காது இது பா அப்படிலாம் இல்லை எங்கள் வீட்டில் என்ன எதுவுமே சொன்னதில்லை சின்ன வயசுலேருந்து ஸோ

ഇതിനെയാണ് നമ്മൾ പറഞ്ഞിട്ടുള്ളത്